வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது சிறுவலூரில் 28-6-2021 அன்று நடந்த கருப்பட்டி ஏலம் மற்றும் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டம் சிறுவலூர் அருகே உள்ள பதிப்பம்பாளையம் கருப்பட்டி உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் 28-6-2021 திங்கட்கிழமை நடைபெற்ற தென்னங்கருப்பட்டி மற்றும் பனங்கருப்பட்டி ஏல விலை நிலவரங்களை இப்போது பார்க்கலாம். 28-6-2021 திங்கட்கிழமை நடந்த கருப்பட்டி ஏலத்தில் தென்னங்கருப்பட்டி சுமார் 900 கிலோ ஏலத்திற்கு பதிவானது. இதில் ஒரு கிலோ தென்னங்கருப்பட்டி ரூபாய் 124க்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. பனங்கருப்பட்டி சுமார் 700 கிலோ ஏலத்திற்கு பதிவானது. இதில் ஒரு கிலோ பனங்கருப்பட்டி ரூபாய் 156க்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 2,20,000 ரூபாய்க்கு கருப்பட்டி வர்த்தகம் நடைபெற்றது.